ptr palanivel thiagarajan அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுறாரு, என்கிட்ட நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லைங்கிற. வெளியே வந்து நான் ஒரு அடிமட்ட தொண்டன், எனக்கு இவ்வளவுதான் அதிகாரம் இருக்குங்கிறாரு.
PTR படித்தவராக இருக்கலாம், அறிவாளியாக இருக்கலாம். இந்த அரசில் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றது முதலே ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில் கொஞ்சம் ஆக்டிவாக இயங்கிக்கிட்டு இருந்தார். நான் அப்போதே சொன்னேன், ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி கூட்டு பொறுப்புள்ள விஷயமான ஒரு அமைச்சரவையில் ஓர் அங்கமாக இருக்கிற ஒருத்தர் இவ்வளவு ஆக்ரோஷமாக கருத்துக்களை சொல்றது நல்லதில்லைன்னு நான் சொன்னேன். அவர் சொல்ற கருத்து நியாயமானதாக இருக்கலாம், அரசினுடைய நிலைப்பாட்டை பாதுகாக்கிறதா இருக்கலாம், இந்த அரசின் மீது தவறு சொல்கிற மத்திய அரசினுடைய அமைச்சர்களுக்கோ இல்லை பிஜேபியினுடைய முக்கியஸ்தர்களுக்கோ பதில் சொல்றதா இருக்கலாம். அதையெல்லாம் யாரும் மறுக்கல. ஒரு அமைச்சர் என்கிற அந்தஸ்தில் இருக்கிற ஒருத்தருக்கு என்ன ஒரு லிமிடேஷன் இருக்கு, ஒரு நாகரிக எல்லை இருக்கு அப்படிங்கறது அவர் புரியாம ஒரு எல்லை தாண்டி போய்கிட்டே இருந்தார். நான் அப்ப சொன்னேன், இது எங்கேயாவது போய் ஒரு இடத்துல முடியும். கிட்டத்தட்ட அவர் வாயால் அவரே கெட்ட மாதிரி ஒரு ஆடியோ வந்துச்சு. அது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் வேற. தான் பேசினதை ஏஐனுடைய டெக்னாலஜி படி வேற யாரோ அப்படி பண்ணியிருக்காங்கன்னார். அதை அவராலேயே ஸ்ட்ராங்கா மறுக்க முடியல. அது ஒரு பாடம் அவருக்கு.